2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றியை உறுதி செஞ்சிருக்கு சென்னை எம்ஜிஆர் மாளிகையில நடந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். சென்னை ராயப்பேட்டையில உள்ள அதிமுக தலைமை அலுவலகமான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாளிகையில அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் தலைமையில மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றிருக்கு. ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்பதற்காக தலைமை அலுவலகத்துக்கு வருகை புரிந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு வழிநெடுகிலும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளிச்சிருக்காங்க. இதில் பொருளாளர் திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன், துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன், KP Munusamy, அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டு மாவட்ட கழக செயலாளர்களுக்கு ஆலோசனை வழங்கியிருக்காங்க. ஆலோசனை கூட்டத்துல தேர்தல் வியூகம், முக்கிய தீர்மானங்கள், மாவட்ட அமைப்புகளில் கட்சியின் செயல்பாட்டை வேகப்படுத்துறது குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட வாக்காளர் சிறப்பு திருத்தம் தொடர்பா ஆலோசிக்கப்பட்டிருக்கு. மாவட்ட செயலாளர்கள் 82 பேரும் ஏராளமான அதிமுக தொண்டர்களும் எம்ஜிஆர் மாளிகையில கூடி தேர்தல் வெற்றிக்கான களத்தை தயார் பண்ணிருக்காங்க.